டி டுவெண்ட்டி மேட்ச்ல வந்து Ashwin was in the team and there is always a cold war between Ashwin and Kohli. அது நம்மால் வந்து கொஞ்சம் ஈஸியா ஃப்ரெண்ட்லியா எடுத்துட்டு அடுத்த கட்டம் நகர்ந்தாலும் இந்த கும்ளே வந்து கோச்சா இருக்கக்கூடாதுன்ற ஒரு கான்வர்சேஷன் இருந்தப்போ ஊரை விட்டு எல்லாரும் ஒதுக்கி வைங்க, அவட்ட யாரும் பேசக்கூடாது, உனக்கு யாரும் தண்ணி கொடுக்கக்கூடாது நாட்டாம்புறத்துல சொல்ற மாதிரி கோலி வந்து சொல்லி வச்சிருக்காரு. நல்ல ஆர்ம்ஸ் இருக்கு, நல்ல ஹைட் இருக்கு, நல்ல ஃபோர்ஸா பால உள்ள தள்ளலாம், கொஞ்சம் நல்லா பவுன்சர் போடலாம், ஒரு கட்டர் ட்ரை பண்ணலாம். பட் ஒரு கட்டர் அளவுக்கு இல்லைனாலும் அட்லீஸ்ட் நீங்க ஒரு ஷார்ட் பால் ஆச்சும் போடலாம். பட் அவர் லிட்ரலா பேட்டிங் போட்டு டி டுவெண்ட்டிக்கு ஐபிஎல்ல வச்சு மட்டுமே எடுக்காதீங்க. இன்ஃபேக்ட் எல்லாத்துக்கும் ஐபிஎல் வச்சு எடுக்கிறாங்க, which is which is a bad ஐடியான்னு சொல்லிட்டு இது கௌதம் கம்பீரே சொல்லியிருக்காரு. ஆனா Indian team I think I wouldn't, நான் இத்தனை நாள் rahul dravid பிளேம் பண்ணிட்டு இருந்தேன். பட் அங்கக்குள்ள இருக்கிற பாலிடிக்ஸ் பத்தி கொஞ்சம் கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் there is a lot of influence by the franchise and there is a lot of influence by cricketers who are in the team. I think maybe Kohli.
வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர்.
நேத்து நடந்த மேட்ச்லயே வந்து நான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் பாக்குறேன். நான் நம்ம அடிக்கடி பேசிக்கிட்டே இருந்த ஒண்ணுதான். அ எப்படியோ இந்தியா ஜெயிச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்தியா ஜெயிச்சு குவாலிஃபை ஆயிட்டாங்க சூப்பர் எயிட்டுக்கு. பட் நம்ம இந்தியால இருக்க மிஸ்டேக்ஸையும் நம்ம பார்த்தே ஆகணும்ல. ஏன்னா சூப்பர் எயிட்டுன்னு போகும்போது அங்க வந்து ஒரு ஆஸ்திரேலியா மாதிரியான ஒரு டீமை ஃபேஸ் பண்ண போறோம். ஆப்கானிஸ்தான் மாதிரி ஒரு நல்லா விளையாடுற டீமை ஃபேஸ் பண்ண போறோம். ஏன் வந்து இன்னும் ரோஹித் அண்ட் கோலி தான் ஓப்பனிங் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்களோ இந்த வேர்ல்டு கப் ஃபுல்லா?
இல்ல, நான் வந்து ஒரு ரெண்டு மூணு ஆர்டிக்கல் அதுல படிச்சேன். அது வந்து ஐபிஎல் மாதிரி ஒரு மைண்ட் செட்டோட கோலி இருக்கிறதாகவும், அது ஆனா சி நான் சொல்றது எல்லாமே ஆர்டிகல்ஸ் தான், இது வந்து எதுவுமே நம்ம கன்ஃபார்மா சொல்ல முடியாது. ஸோ அவர் வந்து இன்னிங்ஸை கான்ஃபிடென்ட்டாக ஓப்பன் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு அட்டம்ப்டில் போறதாகவும் தான் I heard about it. So அந்த ஒரு ரீசனுக்காக தான் ஜெய்ஷ்வாலை வந்து உள்ள புல்லின் பண்ணாமல் இருக்காங்க. And Kohli and Rohit are so close and Kohli is and Rohit is very much reliant on Kohli. அதாவது கோலியை ரொம்ப நம்பி இருக்காரு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், வேர்ல்ட் கப் மேட்ச் தான் நினைக்கிறேன், ஒரு டி டுவெண்ட்டி மேட்ச்ல வந்து Ashwin was in the team, ஓகேங்களா? And there is always a cold war between Ashwin and Kohli, okay. அது நம்மால் வந்து கொஞ்சம் ஈஸியா ஃப்ரெண்ட்லியா எடுத்துட்டு அடுத்த கட்டம் நகர்ந்தாலும் இந்த கும்ளே வந்து கோச்சா இருக்கக்கூடாதுன்ற ஒரு கான்வர்சேஷன் இருந்தப்போ ஊரை விட்டு எல்லாரும் ஒதுக்கி வைங்க, அவட்ட யாரும் பேசக்கூடாது, உனக்கு யாரும் தண்ணி கொடுக்கக்கூடாது நாட்டாம்புறத்துல சொல்ற மாதிரி கோலி வந்து சொல்லி வச்சிருந்தார். அப்போ அவர் கேப்டன் டூ தௌசண்ட் செவன்டீன் நினைக்கிறேன் சாம்பியன்ஸ் ட்ராஃபி நடக்கும்போது. But by the time Ashwin was a little bit close to Kumble. அவர் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா கும்ளேயோட எப்பவுமே ஒரு கான்வர்சேஷன். அவர் யாருமே நம்ம நம்ம ஊருக்காரரு, நம்மள மாதிரி ஒரு கேரக்டர் உள்ள ஆளு, ஒரு ப்ராப்பர் சென்னை ஆயிட்டு நமக்கு வந்து வந்து இந்த ஒரு வன்மம் வச்சுக்கிட்டுலாம் யாரையும் பிரிக்கலாம் தெரியாது, ரைட்டா? ஸோ அப்போ ஒரு நல்ல கான்வர்சேஷன் இருந்ததாகவும் அதனால இவங்களுக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் எப்பவுமே போயிட்டு இருக்கு. அகைன் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிகல்ஸ்ல மென்ஷன் பண்ணிருக்க விஷயம். நானுமே கேள்விப்பட்ட சில சீனியர் கிரிக்கெட்டர்ஸ்ல இருந்து கேள்விப்பட்ட விஷயம் தான். ஸோ கோலி ஒரு டிசிஷன் எடுத்துட்டாரு அப்படின்னா, though Rohit Sharma might not be so much intended to it, he will respect it. ஏன்னா is much reliant on Kohli. அதனாலதான் அஸ்வின் வந்து rohit sharma பிடிச்ச டீம்ல எடுத்தாலும் அந்த ஒரு கேட்ச்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது டிராப்னுவாங்க. பட் அது பார்த்தா டிராப் மாதிரியே இருக்காது. Kohli's drop against South Africa when in Ashwin bowling சும்மா போட்டு பாருங்க உங்களுக்கு கேட்டார். ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மேபி நான் இல்லை இல்லை கண்டிப்பா ஐபிஎல் மாதிரி நம்ம ஒரு ஓப்பனிங் காம்பினேஷன் தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. பட் இந்த ஒரு முடிவோட இவங்க போனாங்கன்னா டெஃபினட்டா we will get badly hit. ஏன்னா இது வரைக்கும் இருந்த பிச்சர்ஸ்ல போலர்ஸால நம்மளை காப்பாற்ற முடிஞ்சுது. ஏன்னா நல்ல போலிங் ட்ராக்கு, பால் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு அந்த ஒரு டர்ஃப் வந்து ரொம்பவே சாஃப்டா இருந்ததுனால பால் ரைஸே அந்த அளவுக்கு ஆகாம இருந்துச்சு. ரைஸ் ஆனாலும் ஒரு சில இடத்துல கிராக்ஸ் மூலமா தான் ரைஸ் ஆச்சு. So we were able to comfortably get them down. இப்ப மட்டும் இல்ல, கடந்த ஒரு ஆறு வருஷமாவே ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சு ஆறு வருஷமாவே போலர்ஸ் தான் இந்தியன் டீமை காப்பாத்திட்டு இருக்காங்க அக்ராஸ் ஃபார்மேட். உங்களால நல்லா பார்த்துருக்க முடியும். ரொம்ப ரொம்ப குரூஷியல் மேட்சஸ்ல எல்லாம் வந்து பேட்ஸ்மேன்ஸ் தான் அவுட் ஆயிருக்காங்க, போலர்ஸ் தான் நம்மளை காப்பாத்திருக்காங்க. இன்ஃபேக்ட் பேட்டிங்லயே வாஷிங்டன் சுந்தர் தாக்கூர் பார்ட்னர்ஷிப் போட்டது, அப்புறம் ஜடேஜாவும் வாஷிங்டன் சுந்தரும் ஜடேஜாவும் தாக்கூரும் பார்ட்னர்ஷிப் போட்டது, அப்புறம் வந்து இவரு நம்ம அஸ்வின் ஒரு ஒரு ரெண்டு தருணத்துல செஞ்சுரிகள் அடிச்சது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. So bowlers are literally saving. But இதுக்கப்புறம் விளையாட போற எல்லாமே கரீபியன் கிரவுண்ட்ஸ். அங்க வந்து பாத்தீங்கன்னா பால் வந்து பவுன்ஸ் இருக்கும், நல்ல பேஸ் அண்ட் பவுன்ஸ் இருக்கும். பட் அந்த அளவுக்கு சீம் அண்ட் ஸ்விங் இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஸ்விங் அந்த அளவுக்கு அவ்வளோவா ஒர்க் அவுட் ஆகாது. ஆனா பேஸ் அண்ட் பவுன்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி மொமெண்ட்ல எல்லாம் டெஃபினட்டா அதுவும் ஸ்பின்னர்ஸ்க்கும் பெருசா சப்போர்ட் பண்ணாது. ஸோ நல்ல scoring matches are up to come. அந்த டயத்துல இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டோட போனாங்க அப்படின்னா ஒரு வகையில நமக்கு யூஎஸ்ஏ பிச் மாதிரி ரொம்ப டஃப்பான இதெல்லாம் ஒரு பிச்சா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிச் கிடையாது. Ball might come to the bat, but still it is a big risk.
நேத்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்து பார்த்தா பவுலிங் அர்ஷ்தீப் வந்து ஒரு நல்ல பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. Four wicket for nine. Then Bumrah also wicket எடுக்கலைனாலும் ஒரு நல்ல பவுலிங் பண்ணியிருந்தாரு.
Super bowling super.
Axar Patel Axar Patel, Hardik Pandya இந்த பவுலிங் இருக்கும்போது ஜடேஜாக்கு நேற்று ஒரு ஓவர் கூட ரோஹித் கொடுக்கல. இதை நம்ம எப்படி பார்க்கலாம்? நிக் அவருக்கு ஏதாச்சும் நிக்கிள்ஸ் அப்படின்னு கேள்விப்பட்டோம் மாதிரி தெரிஞ்சிச்சு, இந்த ஆர்டிகல்ல வந்துச்சு. பட் ஏன் ஜடேஜா ஒரு ஃபர்ஸ்ட் அவர் தான் ஆல்ரவுண்டரா ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க, பட் அவருக்கு ஒரு ஓவர் கூட கொடுக்கல. இது ஏன் ஏதாச்சும்?
ரெண்டு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் ஒன்னு வந்து பிச் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பின்னுக்கு அந்த அளவுக்கு பெரிய சப்போர்ட் கிடைக்கல, அதுதான் ஃபேக்ட். இன்ஃபேக்ட் உங்களுக்கு யூஎஸ்ஏல இருந்தே கூட சரி, இன்ஃபேக்ட் பாகிஸ்தான்ல இருந்தே கூட சரி, ஸ்பின்னர்ஸ் போடும்போது it was not supporting so much. வேற அக்சருக்கு ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு, அது அவருடைய போலிங் ஆக்ஷன். அதை பத்தி நான் வந்து ஆக்சுவலா ஒரு ஆர்டிகல் I'm looking for some better article. ஒரு இதுல என்ன சொல்றாங்கன்னா, அவருமே குல்தீப் யாதவ் மாதிரி தன்னுடைய நான் போலிங் ஆமை வந்து இன்னும் கொஞ்சம் பாடி க்ளோஸா கொண்டு வந்துட்டாரு, அதை நல்லா நல்லா போட முடியுது அப்படின்னு. So but but I it is again not from an expert, so I'm still reading through it. So Axar Patel has got good control over where he's pitching the ball. And our also கொஞ்சம் திங்கிங் கிரிக்கெட்டரா போடுறாரு. அவருக்கு வந்து ஒரு ஸ்பின் பெரிய அட்வான்டேஜ் இல்லை. சில நேரங்கள் ஆகுதுனாலும் கிராக்ஸ் அழகா யூட்டிலைஸ் பண்றாரு. சில நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பிச் ஆகி உள்ள வரும் அப்படின்னு வச்சா ஸ்ட்ரைட்டாவே பால் போடுறாரு, நல்லா லென்த்தியா டெலிவரி போடுறாரு. So is doing very well. வேற ஜடேஜாக்கு வந்து பிச்சோட சப்போர்ட் கொஞ்சம் தேவைப்படும். பட் ஹேவிங் செட் that, இந்தியால எவ்வளவோ நேரங்கள்ல இந்த மாதிரி ஸ்லோ ட்ராக்ஸ் எல்லாம் செமையா போலிங் போட்டிருக்காரு. ஃபைவ் ஃபார் எடுத்தார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஒரு தடவை இந்தியாவில் மேட்ச் நடக்கும்போது. அப்ப இந்த மாதிரி ஒரு ட்ராக் தான். ஆனா பாயிண்ட் என்னன்னா, அவருக்கு வந்து ஒரு சீரியஸா கன்சர்ன் அளவுக்கு இன்ஜுரி இல்லை, but he needs a little bit of rest on the match அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு நியூஸ் இருக்கு. ஸோ அதனால அவருக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. சி, ரெண்டாவது இதுல நான் நல்ல இன்டென்ட் பாக்குறேன். என்ன அப்படின்னா, when a player is not at his best but still he is needed for the team. ஏன்னா அவர் ஒரு நல்ல ஃபீல்டரும் கூட, நல்ல ஒரு எக்ஸ்பர்டீஸ் இருக்கு, அவர் இல்லாமலாம் போக முடியாதுங்கிறப்போ அவருக்கு ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் டீம்ல வச்சு அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் ஸ்கோப் கொடுக்காம, ஃபார் எக்ஸாம்பிள் தூபே மாதிரி ஒருத்தர் போட விட்டு ஒரு பதினாலு ரன் கொடுத்தாலும் பரவாயில்லன்னு ஒரு ஓவர் ஓட்டி சமாளிக்கிறது it's not bad. ஏன்னா அக்சர் பட்டேலுக்கு இன்னும் நல்லா ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் வருது. அதே மாதிரி இவருக்கு போலிங் கொடுத்தா எவ்வளவு டிஸ்ட்ரக்டிவா இருக்கு அப்படின்றது, தூபேக்கு போலிங் கொடுத்தா எவ்வளவு ஒஸ்டா இருக்கு. ஏன்னா அவர் ஒண்ணுமே இல்லை, நேற்று பால் வந்து குத்துனார் அவ்வளவுதான். அதுல வேற எந்த ஒரு பெரிய அபிலிட்டியுமே தூபேயோட போலிங் நேற்று பார்க்க முடியல. நல்ல ஆர்ம்ஸ் இருக்கு, நல்ல ஹைட் இருக்கு, நல்ல ஃபோர்ஸா பாலை உள்ள தள்ளலாம், கொஞ்சம் நல்லா பவுன்சர் போடலாம், ஒரு கட்டர் ட்ரை பண்ணலாம். பட் ஒரு கட்டர் அளவுக்கு இல்லைனாலும் அட்லீஸ்ட் நீங்க ஒரு ஷார்ட் பால் ஆச்சும் போடலாம். பட் அவர் லிட்ரலா பேட்டிங் போட்டுட்டு ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்றதுக்காக தான் அவர் கொடுக்கல. But if he is moved out of the team, அது ஒரு பிக் ப்ளோவா இருக்கும். ஆல்ரெடி ஜடேஜா இல்லாம ஒரு couple of series we had a big trouble. Bumrah இல்லாம ரெண்டு வேர்ல்டு கப்பே ஒரு வேர்ல்டு கப் ஏசியா கப்பே we had a big trouble. So அப்படி இல்லாம அவரை ரீடைன் பண்றதுக்காக அவங்க கொடுக்காம இருக்கிறது நல்லதுதான். எனிஹவ் பேட்டிங்ல அவர்கிட்ட பெருசா எதிர்பார்க்க முடியல, ஏன்னா லிமிடெட் ஓவர்ஸ் கிரிக்கெட்ல அவருடைய பேட்டிங் போயிருச்சு. பட் ஸ்டில் அவர் வந்து மேபி ஒரு ஆங்கர் இன்னிங்ஸ் ஆடுறதுக்கு அவர் யூஸ் பண்ணலாம். இப்போ ஒன் டவுன் வந்து ரிஷப் பந்த் ரொம்ப பத்தட்டிக்கா ஆடிட்டு இருக்காரு, வந்தவொடனே ஹிட் பண்ணணும் ட்ரை பண்றாரு. அது இல்ல ஒன் டவுனோட ரோல், அவர் கொஞ்சம் பால்ஸ் ஆடணும். ஆனா அதுக்காக ரிஷப் பத்தோட கேமை மாத்தணும்னு நான் சொல்ல மாட்டேன். Rishabh Pant down the order வரணும். செகண்ட் இல்லைன்னா தேர்ட் தேர்ட்ல தான் அவர் வரணும். செகண்ட் எப்ப வரணும் அப்படின்னா, இப்ப கோலியும் சூரியகுமார் யாதவும் பார்ட்னர்ஷிப் போடும்போது இவர் கோலி அவுட் ஆயிட்டாருன்னா அவருக்கு பதிலா இவர் வரலாம், யார் ரிஷப் பந்த் வரலாம். அப்படி இல்லைன்னா அவர் தேர்ட் டவுன் தான் வரணும். இப்ப கோலி இருக்காரு அப்படின்னா ஹர்திக் பாண்டியா அமைச்சிட்டு அடுத்துதான் இவர் ரன் பண்ணணும். So second or third down, in fact அதுக்கும் கீழே போனா கூட நல்லதுதான். அவரை பொறுத்த வரைக்கும், ரிஷப் பந்தை பொறுத்த வரைக்கும் லெவன் ஹவர்ஸ் மேல விளையாட வந்தா சூப்பர். அவர் வந்து சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் மேலதான் ஆடுவேங்கிற மாதிரி கிடையாது. அவரு அவர் லெவன் ஹவர்ஸ்க்கு மேலே நல்லா ஆடுவார். பட் அட்லீஸ்ட் லெவன் hours வரைக்கும் அவரோட பேட்டிங் எல்லாம் பார்த்து. ஸோ என்ன கேட்டா அப்படி நீங்க இந்த காம்பினேஷனோட தான் ஓப்பனிங் போவேன்னு பிடிவாதம் பண்ணா அட்லீஸ்ட் ஒன் டவுன் ஜடேஜாவது இறக்குங்கன்னு நான் சொல்லுவேன். ஆனா again that is not a very preferable option. But நல்லா பாருங்க, செகண்ட் டவுன் இறங்கி டெஸ்ட் மேட்சஸ்ல இவர் ரோஹித் சர்மாவோட சூப்பரான பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காரு. அதான் நான் சொன்னேன், லிமிடெட் கிரிக்கெட்ஸ்ல அவர் அந்த அளவுக்கு இல்லைனாலும் ஆங்கர் இன்னிங்ஸ் ஜடேஜாவால் ஆட முடியும். So Jadeja should be இந்த டீம், பட் இந்த ரெஸ்ட் அவருக்கு தேவைதான்.
ப்ரோ, இப்ப நேத்து சிவம் சிவம் தூபே ஒரு பேட்டிங்ல ஒரு பார்ட்னர்ஷிப் குடுத்திருந்தாலும், ஒரு அ கமெண்ட்ரியில கூட நான் முரளி விஜய் பேசினத கேட்டுக்கிட்டு இருந்தேன். அப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு ஐபிஎல்ல ஒரு பவுலர ஃபேஸ் பண்ணும்போது நீங்க ஸ்ட்ரா ஒரு பேக்ல போய் நின்று ஆடலாம். பட் அஸ் ஒரு இன்டர்நேஷனல் மேட்ச் பால் நல்லா ஸ்விங் ஆகுது, சீம் ஆகுற நேரத்துல நீங்க கொஞ்சம் ஃபீல்ட் ஃபீட்டையும் யூஸ் பண்ணி ஆகணும். பட் தூபே வந்து ஃபீட்டே யூஸ் பண்ண மாட்றாரு அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வச்சாரு அ முரளி விஜய் இன் தமிழ் கமெண்ட்ரி.
இப்போ சடகோ சடகோபன் ரமேஷ்னு ஒரு பிளேயர் தெரியும்.
பட்
இப்ப கமெண்ட் ஆ சொல்லுங்க, சாரி.
எஸ் எஸ் கண்டிப்பா தமிழ்நாடு பிளேயர். இல்ல, அது நான் என்ன சொல்றேன்னா, ஒரு இன்டர்நேஷனல் மேட்சுக்கும் ஐபிஎல்லையும் நம்ம டிபெண்ட் பண்ணி டீம் எடுத்துட்டோமா? ஏன்னா ஒரு தூபே மாதிரியான பிளேயருக்கு பதிலா ரிங்கு சிங் நேத்து ஸ்டேடியத்துக்கு அவுட்ல உட்கார்ந்துருக்காரு. ஸோ இது வந்து ஏதாச்சும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்திருக்கா நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு?
டெஃபினட்டா ஏற்படுத்தியிருக்கு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நான் வந்து ஆக்சுவலா ரொம்ப நாளா நம்ம சேனல்ல சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வியூவர்ஸ் யார் யாரெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க திருப்பி அந்த வீடியோ போய் ரீவிசிட் பண்ணுங்க. டி டுவெண்ட்டிக்கு ஐபிஎல்ல வச்சு மட்டுமே எடுக்காதீங்க. இன்ஃபேக்ட் எல்லாத்துக்கும் ஐபிஎல் வச்சு எடுக்கிறாங்க, which is which is a bad ஐடியான்னு சொல்லிட்டு இது கௌதம் கம்பீரே சொல்லியிருக்காரு. பட் நான் என்ன சொல்றேன், டி டுவெண்ட்டிக்குமே கூட ஐபிஎல் வச்சு மட்டும் எடுக்காதீங்க. ஐபிஎல் அண்ட் விஜய் ஹசாரே, அதுக்கப்புறம் வந்து ஐபிஎல் அண்ட் வேற ஏதாவது ஒரு நல்ல ட்ராஃபி, ஒரு ஃபிஃப்டி ஓவர்ஸ் ட்ராஃபி, ஒரு டொமஸ்டிக் கிரிக்கெட்ல இருக்கக்கூடிய ஃபிஃப்டி ஓவர்ஸ் ட்ராஃபி வச்சு எடுங்க அப்படின்னு நான் பல முறை சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த ரீசனும் சொன்னேன். ஏன் ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஐபிஎல்ல உங்களுக்கு இருக்கிற மத்த ஃபாரின் பிளேயர்ஸோட பேக்கப்பே வேற. வேற உங்களுக்கு டி டுவெண்ட்டில நீங்க விளையாடும் போது நீங்க சக இந்தியர்களோட தான் விளையாடுவீங்க. ஐபிஎல்ல எல்லாருமே எக்ஸ்பர்ட்டா நினைச்சுதான் எடுக்கிறாங்க. Most of the experts are almost there in the team, இந்த லெவன், இந்த பிளேயிங் லெவன். பட் இங்க அப்படி கிடையாது. You might have to compromise some new players உள்ள கொண்டாங்க. இந்தியாவோட அட்வான்டேஜே அதுதான். நம்ம எப்பவுமே எக்ஸ்பர்டீஸ் பிளேயர் மட்டும் வச்சுக்காம புது புது பிளேயர் இன்ட்ரடியூஸ் பண்ணி அப்படியே அந்த சிஸ்டத்தோட பழக வைப்போம். இது ஒரு அட்வான்டேஜ். இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா மாதிரியோ இல்லைன்னா பங்களாதேஷ் மாதிரியோ ஓரளவுக்கு, பங்களாதேஷ்லாம் ஓரளவுக்கு நல்லா வந்து டப்புன்னு கீழே போயிட்டாங்க. ஸ்ரீலங்கா பயங்கர ஹைட்ல இருந்து கீழே விழுந்தாங்க. வெஸ்ட் இண்டீஸும் அப்படிதான். ஸோ அப்படி இல்லாம நம்ம இன்னும் நல்லா சஸ்டைன் பண்றோம்னா அதுக்கு ரீசன் இந்த ஒரு திங். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்க வெறும் ஹிட் மட்டும் பண்ற பிளேயரை எடுக்கக்கூடாது. ஒரு டீமுக்கு ஒரு சேவாக் வேணா இருக்கலாம், அதுவும் ஓப்பனிங்ல தான் இருக்கணும். மீதி எல்லாருமே ஓரளவுக்காச்சும் பாலை பார்த்து ஹிட் பண்ணக்கூடிய தேவைப்பட்ட ஆங்கர் இன்னிங்ஸ் ஆக ஆடக்கூடிய பிளேயர்ஸா இருக்கணும். ஹர்திக் பாண்டியாவோட அட்வான்டேஜே அதுதான். அவர் ஹிட்டர் தான், பட் அவராலையும் ஒரு எட்டு ஓவர்ல இருந்து கொஞ்ச நேரம் ஒரு ஒரு ஆறு ஓவருக்கு சிங்கிள் மட்டுமே ரொட்டேட் பண்ணி எடுத்துட்டு வர முடியும். நடுவுல அந்த எபிலிட்டியை கொஞ்சம் மிஸ் பண்ணியிருந்தாரு, இப்ப அழகா மறுபடியும் ரீகைன் பண்ணிட்டு வராரு. சோ இந்த மாதிரி பிளேயர்ஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்க விஜய் ஹசாரே மாதிரி டிராஃபில இருந்து எடுக்கணும் அப்படின்றத நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அது இப்போ பக்காவா பலிக்குது. அண்ட் நீங்க வந்து சடகோபன் ரமேஷ் நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் இங்க காட்ட விரும்புறேன். Excellent player. நீங்க வந்து நைன்டீன் நைன்டி நைன் வேர்ல்டு கப்ல பாத்தீங்கன்னா இந்தியா ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்த ஒரு மேட்ச்ல கொஞ்சம் பால் வேஸ்ட் பண்ணாலும் பரவாயில்லன்னு ஒரே ஆளா ஃபிஃப்டி வச்சிருப்பாரு அவர் தான் ஜிம்பாப்வேக்கு எதிரான மேட்ச்ல. ஸோ நல்ல ஒரு ஓப்பனரா இருந்தாரு. நிறைய மேட்சஸ், டெஸ்ட் மேட்சஸ் இந்தியாவுக்கு சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? அப்படிப்பட்ட ஒரு பிளேயர் ஏன் தெரியுமா சஸ்டெயின் பண்ண முடியல? அவருக்கு ஒரு ஃபுட் ஒர்க் ப்ராப்ளம் இருந்துச்சு. அவரால் ஃபுட் ஒர்க் வந்து ரொம்ப ஃபாஸ்டா மூவ் பண்ணி ஆட முடியாது. ஸோ அப்ப வந்து அப்ப இருந்த சோயிப் அக்தர் மாதிரி போலர்ட்ட எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணாரு. So that is where the key is. அப்போ நீங்க ஒரு இன்டர்நேஷனல் ஃபார்மட்ல அவே பிச்சர்ஸ்ல, இந்தியால இருந்து வெளி பிச்சர்ஸ்ல விளையாடும் போது டெஃபினட்டா Dube is not a great call. In fact நான் போன இன்டர்வியூல வந்து ஒன்னு சொல்லியிருந்தேன், தூபேயோட கடைசி பத்து இந்தியாக்கான மேட்ச்ல இருபத்தி மூணு ஹையஸ்ட். ஆக்சுவலா கடைசி பத்து என்ன சொல்றது, கடைசி பத்து அவே பிச்சர்ஸ்ல விளையாடின, அதாவது ஓவர்சீஸ்ல விளையாடின இந்தியாக்கான டி டுவெண்ட்டி மேட்ச்ல அவருடைய ஹையஸ்டே டுவெண்ட்டி த்ரீ தான். நான் அந்த டுவெண்ட்டி த்ரீன்ற நம்பர் லேண்ட் பண்றதுனாலே நான் அதுல எவ்வளவு ஆர்என்டி பண்ணிருப்பீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் அந்த ஓவர்சீஸ்ன்ற வேர்டை நான் மிஸ் பண்ணிட்டேன், sorry for that. But in Dube வந்து இந்தியாவுக்கு விளையாடின கடைசி பத்து டி டுவெண்ட்டி மேட்சஸ்ல, லாஸ்ட் ஒன் அண்ட் usa தவிர கடைசி பத்து டி டி டுவெண்ட்டி மேட்சஸ் ஓவர்சீஸ்ல, இந்தியன் பிச்சர்ஸ்ல கிடையாது, ஓவர்சீஸ்ல பாத்தீங்கன்னா ஹையஸ்டே இருபத்தி மூணு தான். அவ்வளவு பெத்தட்டிக்கா ஆடி இருக்காரு, ரொம்ப வருஷமா ஆடி இருக்காரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டில இருந்து. ஸோ அந்த ஒரு காரணத்துக்கு தான் நான் சொன்னேன், he is not a best fit for here. இவங்க தூபேவை வந்து எதுக்கு எடுத்தாங்க அப்படின்னா, ஒன்னு பிரான்சைஸ் ப்ரெஷர், சிஎஸ்கே ப்ரெஷரா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா he is also Maharashtrian player, அதனால இருக்கலாம்ங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. But Dube is definitely not a great pick. அவருக்கு பதிலா ரிங்கு சிங், உங்களுக்கு டவுன் the order தான் வேணுமா, ரிங்கு சிங் யாச்சும் பிக் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா அப்பவும் தூபேவை எடுத்துட்டு தைரியமா ஒரு போலர், ஏன்னா இந்தியாவை காப்பாத்துறதே போலர்ஸ் தான். சோ நீங்க ஒரு போலர், ஒரு குல்தீப் யாதவ் கொண்டு வந்துட்டு அந்த ரோல், அதாவது தூபே பண்ற ரோல் அக்சர் பட்டேல் கொடுத்துக்கலாம். நீங்க வந்து பத்து ரன்ல அவுட் ஆகிற ஒரு பேட்ஸ்மேனுக்கு நீங்க ஒரு போலரையாச்சும் உள்ள கொண்டு வரலாங்கிறது என்னுடைய stand point. But again same eleven, we are going to play with same eleven தான் சொல்ல போறாங்க. அதுதான் வருத்தத்துக்குரிய விஷயம்.
ப்ரோ இப்ப இப்ப சூப்பர் எயிட்னு போகும்போது நம்ம அங்க லாட்ஸ் ஆஃப் ஸ்ட்ரகுள்.
ஸோ நம்ம
ஏன்னா ஒரு வெஸ்ட் இண்டீஸ் வெஸ்ட் இண்டீஸ் பிட்ச்ல ஆட போறோம். அங்க பிட்ச் எப்படி இருக்கும் தெரியல. நிறைய பிட்ச் ஸ்பின் ட்ராக்கா இருக்கு. நிறைய பேட்டிங்க்கும் அக்ச குடுக்க பேட்டிங்க்கும் சப்போர்ட் பண்றது இருந்தாலும் யா பட் பட் ஸ்பின்னுக்கும் அது ரொம்ப இதா இருக்கு.
பேட்டிங் நல்லாவே சப்போர்ட் பண்ணுது. ஒன் நைன்டி செவன் அடிச்சாங்க.
அந்த நேரத்துல இந்தியாவோட பவுலிங் ஆர்டர் எப்படி இருக்க போகுது? இந்தியா சூப்பர் எயிட் வந்து இந்த வேர்ல்டு கப்ல எவ்வளவு பெரிய இம்பார்ட்டன்ட் கிரியேட் பண்ண போகுது?
இல்ல பாஸ், எனக்கு உண்மையிலே பயமா தான் இருக்கு. ஏன்னா சூப்பர் எயிட்ல ஆக்சுவலா நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா, முன்னாடி அவங்க போட்டிருந்த ஃபார்மேட் வந்து பாத்தீங்கன்னா ஏ ஒன், இந்தியா எப்படின்னாலும் ஏ ஒன் வந்துருச்சு, வந்துரும் நான் முன்னாடி எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஏ ஒன்னோட B two D two C one இவங்க தான் விளையாடுறது பிளான். ஓகேங்களா? அதாவது பி குரூப்ல இருந்து ரெண்டாவது ஆளு, டி குரூப்ல இருந்து ரெண்டாவது ஆளு, சி குரூப்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஆள். இதுதான் ஆக்சுவல் பிளான். இதுவே நான் சொன்னேன், என்னன்னா கண்ணா பின்னா இந்த அவியல போடுற மாதிரி கண்ட மேனிக்கு போட்டு விட்டுருக்கீங்களே அப்படின்னு நினைச்சேன். பட் அதுல இவங்க அப்ப அப்படி நம்ம டிசைட் பண்ணோம்னா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்மளோட ஆப்பனண்ட் வந்து ஸ்காட்லாந்து, ஆப்கானிஸ்தான், நெதர்லாந்து தான் வந்திருக்கணும். அப்படிதான் ஆக்சுவலா பிக் ஆயிருக்கணும். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா South Africa Netherlands competition, Netherlands gonna come second, Australia versus Scotland அந்த ஒரு குரூப்ல I think Scotland will come second and Afghanistan will come first நான் நினைச்சேன் when compared to West Indies. ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இவங்களே ப்ரீ சீடடா ஐசிசி ஒரு குரூப் வச்சிருக்காங்க.
அதாவது whatever might be the points in or out, but இவங்கெல்லாம் விளையாடினாதான் இந்த சென்னை டுவெண்ட்டி எயிட் படத்துல சொல்லுவாங்க தெரியுமா, இந்த ராக்ஸும் ஷார்க்ஸ் டீமும் வந்து குவாலிஃபை ஆயிடுவாங்க செமிஃபைனலுக்கு. ஏ என்னடா அப்ப செமிஃபைனல்லே ஆடுறீங்களா இல்லைன்னா ஃபைனல் போய் விளையாடுறீங்களா, நான் வேணா மாத்த சொல்லிட்டேன் அண்ணனை விட்டு அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ப்ரீ சீடடாவே ஆஸ்திரேலியாவை நீங்க குவாலிஃபை ஆனாலே போதும், நீங்க பி டூ தான் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இது எப்படிப்பட்ட ஒரு ஃபேர் கேம் எனக்கு தெரியல. அப்ப கஷ்டப்பட்டு வின் பண்ணி டாப்ல வந்தவனுக்கு என்ன மரியாதை அப்படின்னு எனக்கு தெரியல. பட் அகைன் இப்போ அவங்களுடைய ப்ரீ சீடட் வச்சு பார்த்தா India, Australia, Afghanistan and Netherlands will be coming in. So இந்த நெதர்லாந்து கூட நம்ம ஓரளவுக்கு நல்லா நெகோஷியேட் பண்ணிடலாம். பட் ஆப்கானிஸ்தானை குறைச்சி எடை போடக்கூடாது. நல்ல பேசர் டீம்கிட்ட நல்லா விளையாடி இருக்காங்க. அதே மாதிரி ஆஸ்திரேலியா என்னைக்குமே நமக்கு கண்டம் தான். அதனால வெஸ்ட் இண்டீஸ் ட்ராக்ஸ்லாம் பக்கா ஸ்பின் சப்போர்ட்டா அப்படிங்கறத இந்த மேட்சஸ் நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும் ஸ்பின் விக்கெட் எடுத்திருக்காங்க. பட் பக்காவா ஸ்பின் ஆகுது, ஆடவே முடியலங்கிற மாதிரி சீரியஸா இல்ல. ஸ்பின்னர்ஸ் எடுத்த விக்கெட் எல்லாமே அவங்களுடைய போலிங் டேலண்ட்ஸ் வச்சு எடுத்திருக்காங்க, பேட்ஸ்மேனோட ஹேஸ்ட் அந்த ஒரு அவசரத்தை வச்சு எடுத்திருக்காங்க. அந்த அபிலிட்டி குல்தீப் யாதவுக்கு நிறையவே இருக்கு. ஸோ இன்ஃபேக்ட் நமக்கு டீம்கிட்ட இருக்கிற குல்தீப் யாதவ், அக்சர் இவங்க மூணு பேருமே அந்த ஒரு எபிலிட்டி. அந்த குல்தீப் யாதவ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பின் ஆகும், நல்ல ஒரு ரிஸ்ட் ஸ்பின்னர் அவர். ஸோ ஸ்பின்னர் ட்ராக்குக்கும் அவர் ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாரு. So I would blindly say go with. அப்படின்னா பாத்தீங்கன்னா மூணு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் மூணு ஸ்பின்னர்ஸ், அழகா மூணு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் மூணு ஸ்பின்னர்ஸ்ங்கிறத விட நாலு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் மூணு ஸ்பின்னர்ஸ் ஆயிடும். So it is a great. ஏன்னா பாண்டியா இருக்காரு, பும்ரா இருக்காரு, அர்ஷ்தீப் இருக்காரு, சிராஜ் இருக்காரு, குல்தீப், ஜடேஜா, அதுக்கப்புறம் இவர் Axar Patel. It will be a great bowling option to see. But they will go with same eleven. ஏன்னா பவுலிங் நல்லா இருக்கு, நாங்க பேட்டிங்கே நல்லா இல்லாத பேட்டிங்கே மாத்த மாட்டோம், நாங்க ஏன் பவுலிங் மாத்தணும்னு சொல்லிட்டு அப்படியே தான் போவாங்க. I really see a threat there. ஏன்னா ஒரே ஒரு பாயிண்ட் சொல்றேன் பாத்துக்கோங்க, நம்ம வந்து யார் பேச்சையும் கேட்காம இருக்கிறதுக்கு பேரு சுய முடிவு எடுக்கிறது கிடையாது. அது வந்து இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் கூட தப்பா நினைச்சுக்காங்க. நம்ம நிறைய பேரோட ஒப்பீனியன்ஸ் கேட்கணும், அதுல எது பெஸ்ட்டுங்கிறத நம்ம தான் டிசைட் பண்ணணும். இதுதான் பெரிய பெரிய சக்சஸ்ஃபுல் பீப்புளோட ஒரு ஒரு ஃபார்முலா, ஓகேங்களா? ஆனா Indian team I think I would நான் இத்தனை நாள் rahul dravid பிளேம் பண்ணிட்டு இருந்தேன். பட் அங்கக்குள்ள இருக்கிற பாலிடிக்ஸ் பத்தி கொஞ்சம் கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் I think there is a lot of influence by the franchise, influence by the cricket academies, for example Maharashtra, and there is a lot of influence by uh, cricketers who are in the team. I think maybe Kohli. So இந்த மாதிரி ஆட்களால் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனால ஒரு ப்ராப்பர் டீமை அவங்களால சூஸ் பண்ண முடியல. எப்படி W T C World Test Championship ஃபைனல்ல அஸ்வினை எடுத்துட்டு போன ஊரே கதர்னப்போ வானத்துல மேகமூட்டம் காணப்படுதுன்ற மாதிரி மொக்க ரீசன், லிட்டரலா அப்படி ஒரு ரீசன் சொல்லி தான் அவர் எடுக்கல, உத வாங்கணும். வேர்ல்டு கப்ல ஆஸ்திரேலியாக்கு எதிராக அஸ்வின் எடுக்கணும்னு சொன்னாங்க, எடுக்கல, உத வாங்கணும். அதே மாதிரி இப்ப நடக்குமோன்னு பயமா இருக்கு. எல்லாரும் சாமியை வேண்டிக்க வேண்டியது தூபே நல்லா விளையாடணும்.